இந்த விழாவில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தர்றது என்ன தெரியுமா? பல ஆண்டுகளா இருந்த பிரச்சனை அது தீர்த்து அதிகமான அளவு இன்றைக்கு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பட்டா வழங்குறது தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்க போறோம். நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளே இந்த அளவுக்கு பட்டா வழங்குறது இந்த நிகழ்ச்சியில் தான் இவ்வளவு அதிகம். முதல் அறிவிப்பு, கடம்பூர் ஊராட்சி ஊராட்சி ஒன்றியம் தண்டலம் கலசவநல்லத்தூர் சாலையில கூவமாற்றின் குறுக்கே இருபது கோடியே முப்பத்தேழு முப்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, திருவாலங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி விசாலபுரம் சாலையில விலாசபுரம் சாலையில கொசஸ்தலையாறு ஆற்றின் குறுக்கே இருபத்தி மூணு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்களூர் ஊராட்சியில தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும். என்ன, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலிலே போட்டியிடலாம். உள்ளாட்சி தேர்தலில் நேரடியா உறுப்பினராக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் ஒலிக்க போகுது தமிழ்நாடு முழுக்க. தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்தார்கள், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள், பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள். ஆனா என்ன பேசிட்டு போனாருங்க? எவ்வளவு கொடுத்தாலும் இங்க அழுகுறாங்க, எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுகுறோமா அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு. இப்போ நாங்க கேட்டா மட்டும் அழுறாங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நான் கேட்பது அழுகை அல்ல, அது தமிழ்நாட்டினுடைய உரிமை.
நான் அழுது புலம்புறணும்னு இல்லை, ஊர்ந்து போய் யார் காலையும் விடறவனும் இல்லை. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இது யார் கற்றுக் கொடுத்தா நமக்கு? யார் சொல்லிக் கொடுத்தா? நம்முடைய தலைவர் கலைஞர். ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க. எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குடைச்சல் கொடுக்க முடியும்னு யோசிச்சு எல்லா அருவத்திலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இங்க இருக்கக்கூடிய சிலரை மிரட்டி கூட்டணி வச்சுட்ட நீங்க ஜெயிக்க முடியுமா? உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க, நீங்க ஒரு கை பார்ப்போம். தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவல் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல. அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வரை உங்க திட்டம் பலிக்காது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். விடைபெறுகிறேன். நன்றி.
அதிகபட்சமாக அறுபத்தி மூன்றாயிரம் பட்டாக்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில்
திறமைக்கான பாராட்டும் வகையிலான காசோலையை பெற்றுக் கொள்கின்றனர். திருவள்ளூர்
முத்தமிழறிஞர்.
மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரிலான உரிமை திட்டப்படுகிறது. தினமும் எரிசுவன் பகுதியிலிருந்து பொன்னேரிக்கு விடியல்.